மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றே வா அப்படிங்கிற தலைப்பு 10ஆம் வகுப்பு இயல் ஒன்றில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் இருக்கிற முக்கியமான கொஸ்டின் பாரதியார் சம்மந்தப்பட்ட கேள்வி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காற்றே வா மகரந்தத்தாளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையும் உண்டுன் வா என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னா பாரதியார் தான். ஸோ பாரதியார் பற்றினதான தொடர்பு சம்மந்தப்பட்டதான தொடர் வாக்கியங்கள் எல்லாமே ஒன்றா எழுதி நான் ஆன்சர் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ஸோ லைனை படிக்கிறேன் பாருங்கள். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படிங்கிறத பாராட்டப்பட்டவரும் பாரதியார் தான். சிந்துக்கு தந்தைன்னு பாராட்டப்பட்டவரும் பாரதியார் தான். எட்டயப்புற ஏந்தலாக அறியப்பட்டவரும் பாரதியார் தான். குயில் பாட்டு பாஞ்சாலி சபதத்தை எழுதினவர் பாரதியார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இதெல்லாம் குழந்தைகளுக்காக எழுதியிருக்கிறார், எழுதினவர் பாரதியார். இதழ்கள் ஆசிரியர், அதாவது எந்தெந்த இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்தார்னா இந்தியா, சுதேசமித்திரன்கிற இரண்டு பத்திரிகையில் ஆசிரியர் இருக்கிறாரு. பாட்டுக்கொரு புலவன் அப்படின்னு அழைக்கப்படுறவரும் பாரதியார் தான். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் எதிர்த்து தன் பாடல்கள் எழுதியிருக்கிறவர் யாருன்னா பாரதியார் தான். புரோஸ் பயிற்றின் ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய வசன கவிதை வடிவத்தை தமிழ் அறிமுகப்படுத்தினவர் யாருன்னு கேட்டாலும் பாரதியார் தான். ஸோ தீக்குச்சிகள் எட்டும் சிதறி தக்க தாம் தீருகிற தீம் தருகிட தீம் தருகிட என்ற பாடலை இயற்றியவர் யாருனாலும் பாரதியார் தான். ஸோ அடுத்து பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். மயலொருத்து அப்படின்னா மயங்கச்சை, பிராணரசம் அப்படின்னா உயிர்வழி, லயத்துடன் அப்படின்னா சீராக, அருகுற அப்படின்னா அருகில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் படித்து விரைவில் வரக்கூடிய அரசு தேர்வில் வெற்றி பெறட்டும். நன்றி.